கிடையாது. வீட்டிலலாம் இருந்து பொங்கல், தீபாவளி எல்லாத்தையும் பண்ணுவேன் நான். இன்னைக்கு கூட கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரேன், அது வேற. ஆனால் இவரை மாதிரி இந்த விவேகானந்தர், விவேக் ஒரு படத்தில் பண்ணுவான் பாருங்க, வண்டியில் போய் நேரம் பாரு அப்படின்னு அந்த மாதிரி பண்ணுவார். பிள்ளையாருக்கே கோபம் வரும் போல இது. அந்த அளவு பக்தி. அந்த முருகனுடைய அருள் உண்மையிலே அவங்க ஃபேமிலி வந்து ஒரு கிஃப்ட்டு. அவங்க மனைவி, அருமையான இரண்டு பிள்ளைகள், அவங்க ரிலேட்டிவ்ஸு, அப்பா அம்மா எல்லாருமே, நண்பர்கள், நண்பர்கள் உண்மை. ஆமாம், அதான் சொ- சொன்னார் பாருங்க, ட்ரௌசர் போட்டு மூணாவதுலேருந்து நான் இருக்கிறேன். மூணாவதுல இருக்கிற நண்பன் எ- எவனே தெரியாது எனக்கு. ஆனால் அவருக்கு திரு கிடச்சிருக்கா பெரிய கிஃப்ட் அது. நண்பர்கள் அமைகிறது மிகப்பெரிய ஒரு வரம் தான் அது. அது மாதிரி உங்களுக்கு அந்த நண்பர்கள் கிடச்சிருக்காங்க. உங்களுடைய வாழ்நாளில் வந்து எல்லா வல்ல வளமும் இருக்குது. நான் வாழ்த்தெல்லாம் வேண்டியதில்லை, இருக்குது, அனைத்து வளங்களும் இருக்குது. இன்னும் வந்து பல மடங்கு உயரணும். அந்த உயர்வுன்றது நம்ம அமைப்பிலையும் இருக்கணும். பொருளாளருடைய அந்த பொருளாதாரத்தை இங்கே உயர்த்தணும். எல்லா வளங்களும் நலங்களும் செல்வங்களும் நீண்ட ஆயுளோடு ஆரோக்கியத்தோடு அஹ், பல ஆண்டுகள் மக்களுக்கு சேவை புரிந்து நீடுடி நீடுடி வாழ வேண்டும் என்று எனது சார்பாகவும் அமைப்பினுடைய சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
மிக சிறப்பாக உரையாற்றினார் மாநில தலைவர் அவர்கள்.
ரமேஷ் ஓகே, ரமேஷ் ஓகே.
வெற்றி இன்னும்.
நீ நீண்டு வாழ வேண்டும், வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பணிவு வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்துக்காட்டையாக வேண்டும். சக்கரையம் தமிழள்ளி தாலாட்டு நான் சொல்லி பாடுகிறோம். பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் சகோதரர் செந்தில் முருகன் அவர்களுக்கு இன்று பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், அன்பே ஜீவன். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். நன்றி.
அனைவரும் கொஞ்ச நேரம் உட்காருங்க. ஒரு ஸ்நாக்ஸ் இருக்கு, எல்லாரும் சாப்பிட்டுட்டு அவரை அவருக்கு நன்றி சொல்லிட்டு போகணும்னு இந்நேரத்தில் உங்களை அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.